Armstrong படுகொலையை CBI விசாரிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். சென்னை அயனாவரத்தில் உள்ள மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் Armstrong வீட்டில் அவரின் உருவப்படத்திற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சென்னை கொலை நகரமாக மாறி வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong படுகொலை மிகவும் கண்டிக்கத்தக்கது. கொலைக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள், அரசியல் பின்புலம் உள்ளதா என ஆராய வேண்டும். இந்த கொலை விவகாரத்தில் CBI விசாரணை நடத்த வேண்டும். தமிழகத்தில் இதுவரை இதுபோல அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டதில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக பாஜக மூத்த தலைவர்கள் 5 பேர் டெல்லியில் மனித உரிமை ஆணையத்திடம் முறையிட உள்ளோம் என்று தெரிவித்தார். மேலும் Armstrong படுகொலை தொடர்பாக தேசிய பட்டியலினத்தவர் ஆணையத்திடமும் பாஜக முறையிடும் என்று குறிப்பிட்ட அண்ணாமலை, Armstrong மரணத்திற்கு நியாயம் கிடைக்கவே இப்பிரச்சனை தேசிய அளவில் கொண்டு செல்லப்படுகிறது என்று கூறினார்.